நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்தில் நடக்கும். எப்படியெனில், ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்து குடித்து பெண் கொண்டு பெண் கொடுத்து ஜலப்பிரளயம் வந்து அந்த அனைவரையும் வாரிக்கொண்டு போக மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்துல சொல்லி 24ஆம் அதிகாரத்துல சீஷர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா கூடி கேட்கிறாங்க, ஆண்டவரே உங்க வருகைக்கு அடையாளம் என்ன? அல்லேலூயா. அப்ப அடையாளத்துக்கு குறித்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? இந்த முதல் அதிகாரம் ஃபுல்லா படிச்சு பார்த்தோம்னா வரும் அடையாளத்தை என்ன பண்றாரு அவரு சொல்றாரு. யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்தி கேட்பீங்க, அப்புறம் என்ன பண்றது, கலங்காது இருங்க, கொள்ளை நோய்கள் வரும், பூமி அதிர்ச்சி வரும், எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லி எல்லாவற்றும் குறித்து 24ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து கடைசி வரைக்கும் வாசித்தோம்னா வருகைக்கு அடையாளங்களை குறித்து ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு, நிறைய வசனங்களை நிறைய காரியங்களை நமக்கு என்ன பண்ணிருக்காரு, எடுத்துக்காட்டாய் வேதத்துல எழுதப்பட்டிருக்குது. இது 2000 வருடங்களுக்கு, 2025 வருடங்களுக்கு முன்னாடி ஆண்டவர் பிறந்து அவர் வளர்ந்து 33 வயசுல அவர் ஊழியம் செய்யும் போது அப்போ வருகையை குறித்து என்ன பண்ண சொல்லப்பட்ட வார்த்தைகள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ அந்த வார்த்தை எப்ப நிறைவேறி கொண்டிருக்குன்னா இந்த காலகட்டத்துல என்ன பண்ணி கொண்டிருக்கு, நிறைவேறி கொண்டிருக்குது. யுத்தங்கள் யுத்தங்கள் செய்தி என்ன பண்ணி கொண்டிருக்கோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. கொள்ளை நோய்கள் வந்து கொண்டிருக்குது, பூமி அதிர்ச்சிகள் வந்து கொண்டிருக்குது, எல்லாமே வந்து கொண்டிருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா தேவ பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நீங்க என்ன பண்ணுங்க, எப்போதும் விழித்திருந்து என்ன பண்ணுமா, எச்சரிக்கையா இருங்கள். அல்லேலூயா. 42ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது, உங்கள் ஆண்டவர் என்ன நாழிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாது இருக்கிறபடியா என்ன பண்ணுங்க, விழித்திருங்கள். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொன்னாரே, நான் எப்ப வேணாலும் வருவேன். ஆண்டவர் என்ன பண்ணுங்க, ஊழியம் செய்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்ததுக்கு அப்புறம் ஆண்டவர் சொல்றாரு, நான் எந்த நேரத்துல வருவேன்னு எனக்கே தெரியாது. அல்லேலூயா. எப்ப சொன்னாரு? 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். ஆனா இன்றைக்கு நம்முடைய கண்களுக்கு எதிராக எல்லா அடையாளங்களும் நடந்து கொண்டே இருக்கிறது. எல்லா எங்க பார்த்தாலும் யுத்தங்கள், எங்க பார்த்தாலும் கொள்ளை நோய்கள், எங்க பார்த்தாலும் பூமி அதிர்ச்சி, எங்க பார்த்தாலும் இன்னைக்கு மரணம். இன்னைக்கு காசாவில 14,000 குழந்தைகள் மரிக்கக்கூடிய நிலைமையில என்ன பண்றாங்க, உணவு இல்லை. அல்லேலூயா. அப்போ இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது நம்ம என்ன சொல்றாருனாக்கா, நீங்க என்ன பண்ணுங்க, நான் எந்த நேரத்துல வருவேனே தெரியாது, பூமி அதிர்ச்சி எல்லாம் நடக்கும் இந்த பூமியில. ஆனால் கர்த்தரால மீட்கப்பட்டவர்களை நான் என்ன பண்ணுவேன், வந்து நான் கூட்டிக் கொண்டு போவேன். நான் எப்ப வேணாலும் வருவேன், எந்த நேரத்துலனாலும் நான் வந்து உங்களை அப்ப நீங்க என்ன பண்ணணும், விழித்திருக்கிறவர்கள். அல்லேலூயா. விழித்திருக்கிறவர்களாக யாரெல்லாம் பார்க்கிறாரோ அவர் வரும் நேரத்துல அவர் தான் என்ன பண்ணுவாரு, அழைத்து கொண்டு போவார். அல்லேலூயா. அப்போ 37ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது, நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். அல்லேலூயா. அப்ப என்ன சொன்னாரு? இந்த எல்லா காரியம் நடக்கும், ஆனா நான் வரும் நேரத்துல ஜனங்கள் எப்படி இருப்பாங்கன்னா நோவாவின் காலத்துல எப்படி நடந்ததோ, அல்லேலூயா, எப்படி என்ன ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்க என்ன பண்ணாங்களா? புசித்தாங்க, குடித்தாங்க, பெண் கொண்டாங்க, பெண் கொண்டு எல்லா காரியத்தையும் செய்து உணர்வில்லாத இருந்தாங்க. அல்லேலூயா. இன்றைக்கும் அதே நிலைமை தான் மனுஷகுமாரன் வரும் நேரத்துல நடந்து கொண்டிருக்குது. அல்லேலூயா. ஜனங்களுக்குன்னா இன்னைக்கு ஜாலியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், சாப்பிடணும், தூங்கணும், ஃபங்க்ஷனுக்கு போகணும், கல்யாணத்துக்கு போகணும். ஆனா ஆண்டவர் ஒரு நேரத்தை நாம என்ன பண்ண முடியல, விழித்திருந்து ஜெபிப்பதற்கு அவங்களுக்கு என்ன இல்ல, மனசு இல்லை. அல்லேலூயா. ஏன்னா வேதம் நமக்கு திட்டவட்டமா சொல்லிருக்குது, நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படிதான் ஜனங்கள் என்ன பண்ணுவாங்களாம், உணர்வு இல்லாமல் இருப்பாங்க. அல்லேலூயா. அந்த நோவா என்ன பண்ணார்? ஆண்டவர் பேழையை உண்டாக்கி இந்த மனுஷங்க எப்ப பார்த்தா எப்பவுமே இவருடைய இந்திரியங்கள் எல்லாம் நித்தம் பொல்லாதது. அல்லேலூயா. ஆண்டவர் எல்லாம் எவ்வளோ காரியங்களை சொன்னாலும் இவருடைய இருதயம் எப்படி இருக்குதான்? கொழுத்து இருக்குதான். கண்களால பாக்குறாங்க, காதுனால கேட்கறாங்க, வசனத்தை கேட்கறாங்க, வசனத்தை உணர்றாங்க. ஆனா அவருடைய இருதயம் எப்படி இருக்குன்னா கொழுத்து இருக்குது. அதனால அந்த இருதயம் என்ன பண்ண மாட்டேங்குது? தேவனை தேடுற உணர்வு அவர்களுக்கு என்ன பண்ண மாட்டேங்குது? வர மாட்டேங்குது. அல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு? ஆண்டவரை தேடுற பிள்ளைகளுக்கு நல்ல ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்காரு, நல்ல வீடுகள் கொடுத்திருக்காரு, நல்ல வசதிகளை கொடுத்திருக்காரு. சாப்பிடணும், தூங்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், இதே தான் இவங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டு உணர்வில்லாத ஓடிக்கொண்டிருக்கிறாங்களே தவிர ஆண்டவரை தேடுகிற உணர்வு அவர்களுக்கு தான் இல்லை இன்னைக்கு இல்ல. அல்லேலூயா. நீங்க மதினமான ஜனங்கள் மத்தியில என்ன பண்ணி கொண்டிருக்கணுமா? வாழ்ந்து கொண்டு. அல்லேலூயா. எவ்வளவுதான் வசனத்தை கேட்கிறாங்க. ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு சங்கீதத்துல, பாம்பாட்டிகள் வினோதமாய் ஊதினாலா அவங்களுடைய காதை என்ன பண்றாங்களா? அணைச்சு கொள்றாங்க. அல்லேலூயா. ஆண்டவர் அநேக ஊழியக்காரர்களை வச்சு, அநேக பிள்ளைகளை வச்சு எவ்வளோ வசனத்தை போதிக்கிறாரு, எவ்வளோ காரியங்களை சொல்லி கொடுக்கிறாரு. ஆனாலும் எப்படி இருக்கிறாங்களா? பாம்பாட்டிகள் வினோதமாய் ஊதினால் தங்கள் காதை அடைத்துக் கொள்கிற விரியன் பாம்புகளை போல என்ன பண்றாங்களா? அந்த இருதயத்தை கடினமாக்கி கொண்டிருக்காங்க இன்னைக்கு ஜனங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்றார், நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ, அப்ப நோவாவின் காலத்தில் ஆண்டவர் வரும்போது எத்தனை பேர் காக்கப்பட்டாங்க? 8 பேர் மட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு நோவா அன்னைக்கு என்ன பண்ணாரு? மழை வரப்போகுது, ஜனங்களுக்கு என்ன பண்ணாரு? 100 வருஷம் பேழையை கட்டுற வரைக்கும் ஜனங்கள் என்ன சொன்னாரு? ஆண்டவர் வரப்போறாரு, ஆண்டவர் இந்த பூமியை அழிக்க போறாரு, இந்த பூமி ஒண்ணும் இல்லை, இந்த பூமியில உள்ள காரியங்கள் எல்லாம் மாயா இருக்குது, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க, ஆண்டவர் சமூகத்தை தேடுங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு என்ன பண்ணாரு நோவா? ஜனங்களுக்கு போதித்து கொண்டே இருந்தார். நோவா பேழை கட்டுறதை பாக்குறாங்க, நோவா என்ன பண்றாரு? மரங்களை வெட்டுறதை பார்க்கறாங்க. ஏன் ஜோடி ஜோடியான எல்லா காரியத்தையும் சபையில அந்த பேழைக்குள்ளாக சேர்த்து கொண்டு கொண்டு என்ன பண்றாங்க? கண்ணை திறந்து பார்த்துட்டே தான் இருக்கு. இந்த நோவாக்குன்னா இல்ல வேற வேலையே இல்லை. இவ்வளோ பெரிய பேழை என்ன பண்ணி கொண்டிருக்காரு? கட்டி கொண்டு இருக்கிறாரு. என்னதான் நடக்க போகுது தெரியல. அன்னைக்கு ஜனங்க என்ன பண்ணாங்க? உணர்வு இல்லாம அவங்க பாட்டு சாப்பிடுறதுனாவோ, அவங்க வேலைகளை பாக்குறதுனாவோ, அவங்க குடும்பத்தை பாக்குறதுனாவோ, கல்யாணம் பண்றதுனாவோ, எல்லா காரியத்தை ஜனங்க செய்து கொண்டாங்க. ஆனா நோவா மட்டும் என்ன பண்ணி கொண்டிருந்தாருனாக்கா, தன் குடும்பத்தோட பேழை என்ன பண்ணி கொண்டிருக்காரு? ரெடி பண்ணி கொண்டிருக்காரு. அப்போ பேழையை ரெடி பண்ணியே சொல்றாரு, ஆண்டவர் மழையினால இந்த பூமி என்ன பண்ண போறாரு? அழிக்க போகிறார். அல்லேலூயா. இந்த பூமி மழையினால அழிக்கப்பட போகுது ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அதனால என்ன பண்ணுங்க? மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்க. எவ்வளோ பிரசங்கங்களை பண்ணியிருப்பாரு, எத்தனை பேருக்கு அவர் என்ன பண்ணியிருப்பாரு? இந்த ஜனங்களுக்கு சொல்லியிருப்பாரு. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், இந்த பூமி அழிய போகுது, இந்த பூமி அழிய போகுது. என்ன பண்ணார் ஆண்டவர்? நோவா சொல்லிக்கொண்டே தான் இருந்தாரு. ஆனால் அந்த ஜனங்களுக்கு என்ன இல்லை? உணர்வே இல்லை. ஹல்லேலூயா. அன்றைக்கு எப்படி சொல்லப்பட்டதோ நோவா மூலியமாக இன்றைக்கும் அதே வார்த்தைகள், இந்த பூமி அழிக்கப்பட போகுது, இந்த பூமி அக்கினிக்கு இரையா. அன்றைக்காவது மழையினால என்ன பண்ணார் ஆண்டவர்? தண்ணீர்னால் அழிச்சார். இன்றைக்கு அக்கினியினால அழிக்கப்பட போகுது. இந்த பூமி ஒன்றும் இல்லை, இந்த பூமியில் உள்ள காரியங்கள் மாயமான காரியங்கள். ஆண்டவரை தேடுங்க, ஆண்டவருக்கு முதலிடத்தை கொடுங்கன்னு சொல்லிக்கொண்டே இருந்தாலும் அன்றைக்கு எப்படி ஜனங்கள் உணர்வில்லாத இருந்தார்களோ அதே போலதான் இன்னைக்கு என்ன பண்ணி கொண்டிருக்காங்க ஜனங்க, உணர்வில்லாத வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரை தேடுறது இல்ல, மனசு இல்ல. ஆண்டவர் சமூகத்தை தேடி ஐயோ மற்ற தேசங்களுக்காக நம்ம ஜெபிக்கணுமே. இன்னைக்கு நம் கண்களுக்கு முன்பாக என்ன பண்ணப்படுது? காசா 14,000 பிள்ளைகள் குழந்தைகள் என்ன பண்ணி கொண்டிருக்காங்க? அழிந்து கொண்டிருக்கிறாங்க. நம்மை சுற்றி என்ன பண்ணி கொண்டிருக்குது? தேசம் அழிந்து கொண்டிருக்கிறோம். வாலிப பிள்ளைகள் சீரழிந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நம்ம கண்ணெதிரில பாக்குறோம், வாலிப பிள்ளைகள் என்ன பண்ணி கொண்டிருக்காங்க? சீரழிந்து கொண்டு. நம்ம பிள்ளைகள் நம்ம கண்ணெதிரில நம்ம பிள்ளைகள் எப்படி இருக்குது? செல்போனை பார்த்து கொண்டு பல விதமான காரியங்களை பார்த்து கொண்டு சீரழிந்து கொண்டு இருக்குது. அவருக்காக நம்ம என்ன பண்ணோம்? ஆண்டவர் சமூகத்துல போய் ஜெபிக்கணும். ஆண்டவர் ஒரு நாளாவது தேடி ஆண்டவர் மற்றவர்களுக்காக ஒரு நாளாவது ஜெபிக்கணும்ன்ற உணர்வு என்ன பண்ணல இன்னைக்கு ஜனங்களுக்கு வரல. ஹல்லேலூயா. அப்ப வேதத்துல என்ன சொல்லப்படுறதோ அப்படிதான் நடந்து கொண்டிருக்குது. ஹல்லேலூயா. ஒரு நாள் ஜலப்பிரவாகம் வந்து அனைவரும் வாரி கொண்டு போனாங்க. ஹல்லேலூயா. அப்படிதானே? அன்னைக்கு என்ன பண்ணாங்க? ஐயோ எங்களை என்ன பண்ண காப்பாத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிதான் வேதம் சொல்றது. மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் இப்படியே நடக்கும். அப்பதான் ஜனங்க என்ன பண்ணுவாங்க? அழுது புலம்புவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜனங்க எப்படி பார்த்து புலம்புவாங்களா? ஐயோ அன்னைக்கு என்ன பண்ணப்படுது சொன்னாங்களே, நாங்க கேட்கலையே, இன்னைக்கு அக்கினி இறங்கும் போதுதான் தெரியும் அவருடைய நிலைமை என்னவென்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு உணர்வில்லாத ஜனங்கள் எவ்வளவுதான் வார்த்தையை சொன்னாலும் அவர் இருதயம் எப்படி இருக்குதா? கொழுத்து இருக்குது. ஹல்லேலூயா. அப்ப இப்படிப்பட்ட காலத்துல வாழ்ந்திருக்கிற நம்ம ஆண்டவரை தேடும் போது, ஹல்லேலூயா, அப்ப அவர் வரும்போது நம்ம எப்படி இருக்கணுமா? விழித்திருக்கிறவர்களாக காணப்படணுமா? எச்சரிக்கையா இருக்கணுமா? எப்பவுமே ஆயத்தமா நம்ம என்ன பண்ணுமா? இருந்து கொண்டே.